சீமானுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை என்று நடிகை தரப்பில் பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மீது நடிகை அளித்த பாலியல் புகாரில் புலன் விசாரணைக்கு விதித்த இடைக்கால தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த மேல்முறையீட்டு மனுவில் seeman உடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை என்று நடிகை தரப்பில் தற்பொழுது நடிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது வந்து ஏற்கனவே விசாரிச்சாச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இவங்க இந்த மாதிரி பதினஞ்சு ஆண்டுகளாக இதே தொல்லையாக இருக்குன்னா நான் தான் இந்த வழக்கை தொடுத்தேன். இதை வந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுன்ட்டு. அப்போ அந்த நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி இது விசாரிக்க சொல்லி மறுபடியும் சொல்லிட்டாங்க.
வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லாமல் எப்படி?
இல்ல எந்த மாதிரியான அழுத்தம் இருக்கு?
மொத்தமாகவே இது அழுத்தம் தான்.
இது உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கா?
எது?
ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்றீங்க, இருந்தாலும் ஒரு மனமுளைச்சல் ஏற்படுத்துற
ஆ மன உளைச்சல். இப்போ என்னையோ இப்போ நானோ என் மனைவி வந்து ரொம்ப உறுதியானவங்க. என்னை பெற்றவர்களோ எனக்கு என் மாமியார் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க. ஆனால் என்னை நேசித்து நிற்கிற என் தம்பி தங்கச்சிகள் என் பிள்ளைகள் இருக்குல்ல, சின்ன சின்ன பிள்ளைகள், அவங்க மன வலி இருக்குதுல்ல, அது ஒன்று இருக்குல்ல. உலகம் பூரா எனக்கு சொந்தங்கள் இருக்காங்க. அவங்களுடைய வலி இருக்குல்ல, அவங்க வலியோட சில குரல் செய்திகளை சில செய்திகளை கடத்தும் போது கொஞ்சம் அது எனக்கு எப்படின்னா வலியா இல்லை வெறியா இருக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அந்த வெறியை அந்த வெறியை நீங்க எப்படி கடந்து அந்த வெறியோட
ஒரு வருஷம் தானே இருக்கு எலெக்ஷனுக்கு.
வெறிய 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 வெறியை வந்து நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன்.
வெளிப்பாடு?
என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சிறையில் போட்டு இந்த க தலைவனாக்குனாரு. இவங்க அப்பாவும் மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வர் ஆக்கிட்டு தான் போவாங்க. நீங்கள் வேணால் அது நடக்கும், நீங்கள் எழுதி வைங்க, உறுதியாக செய்வாங்க. என் மேலே வந்து என் மக்களுக்கு தெரியும், நான் என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேலே இருக்கிற அந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்யுதுன்னு உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
சார், இந்த வழக்கு உங்க அரசியல் இந்த இந்த வழக்கு உங்க அரசியல் வாழ்க்கையில ஒரு பின் பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
சார், இந்த வழக்கு இந்த எலெக்ஷன்
அப்படி நினைச்சவங்களுக்கு இது பெரிய பின்னடைவா இருந்திருக்குது, இருக்கும். நீங்க பார்க்க போறீங்க இருபத்தாறு தேர்தல்.
தேர்தல்ல எப்படி
எது அது தேர்தலில் அது கண்டிப்பா அது உறு உறுதியா கண்டிப்புன்னு சொல்ல உறுதியா பிரதிபலிக்கும்.
நடிகர் விஜயலட்சுமி இது மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, விசாரணை தொடர்ச்சியாக இது போட அடிக்கடி திடீர்னு வந்துருது, திரும்ப விசாரணை, திடீர்னு அவங்க ஒரு ஆடியோ போடுறாங்க, ஒரு வீடியோ
சார்
அவங்களுக்கும் எனக்கு ஒன்றும் இல்லை, அவங்க பேசுறதெல்லாம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க.
போடுறாங்க.
அவங்களுக்கு போர் அடிச்சா பேசுவாங்க, அதை நம்ம ஒன்றும் பேச முடியாது.
ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணிட்டாங்க.
ஆதாரத்தை கொடுத்ததாகவும் சார்.
ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணி திருப்பியும் வந்து இதை இதை ஸ்டார்ட் பண்ணி இது ஒரு பொலிட்டிக்கலா இதை கொண்டு போறதுக்கு ஒரு
இப்போ
இல்ல, இது தி இதை
வழியா இருக்கும்னு
அரசியலா அரசியலா கொண்டுட்டு போறது திமுக தான்.
திமுக இல்ல சார், திமுக சொல்லி தான் வீடியோன்றது இது ஆகுதா?
அதுல அதுல
திமுக சொல்லி தான் வீடியோன்றது ரிலீஸ் பண்றாங்களா? அவங்களோட வீடியோவா இருக்குதா?
திமுக சொல்லிதாங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஒன்றும் பேச முடியாது. குரல் செய்திகள் வேணா இருக்கு, நான் அதை வேணா உங்களுக்கு அனுப்புறேன், அவங்க பேசுறது.
இல்ல, ஏற்கனவே வந்து சொல்லிருக்கீங்க, மெசேஜஸ் இருக்கு நான் காமிக்கிறேன்ற ஒரு பிரஸ் மீட் சொல்லிருக்கீங்க.
ஆமா,
அதை எப்போ நீங்க ரிலீஸ் பண்ண? அவங்க வீடியோ ரிலீஸ் பண்றாங்க, நீங்க அது மாதிரி ரிலீஸ் பண்ணலாம்.
அவ்வளோ நாகரிகமா இருக்காது, எல்லாருக்குமே தெரியும் இந்த அரசு தான் செய்யுதுன்னு. ஏன்னா நீங்க கடந்த ஆண்டு தொடர்ச்சியா பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இதை இதை ஒண்ணுமே செய்யல. அவங்க அந்த அப்ப வரவும் இல்லை. இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்தாங்க, இருபத்தி நாலுல வந்தாங்க. அவ்வப்போது இந்த வழக்கு முற்று பெறாம இருந்தா இருபத்தாறுல வர வாய்ப்பு இருக்கு, நீங்க பாப்பீங்க.
அண்ணா அண்ணா ஈவேரா என்னதான் நடந்துச்சு? எதனால வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு? இது கன்சென்சுவல் செக்ஸ் தானா? அவங்க வந்து கற்பழிப்பு குற்றம்
அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்லை. ஆங்கிலத்தில் கமிட்மெண்ட் சொல்லுவாங்களா, அப்படி ஒன்றே இல்லை. அது சரியே வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாகவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாதம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து அந்த காலகட்டங்களில் நான் தொடர்ச்சியாக சிறையில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த இறுதியில் நான் ஒரு ஆறு மாதம் சிறைக்கு போன போது பத்தில், அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்தவுடனே தேர்தல் தேர்தல் வந்தவுடனே அதிமுகவை ஆதரித்து வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும் போதே கூட காவல்துறை இப்ப வந்து போதும் போதும்னு சொல்றாங்க.
அது அது அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க வேலை முடிஞ்சிருச்சு. அமைதியா இருக்கு. உறுதிப்படுத்தாம அதை பதிவு செஞ்சிருக்க கூடாது. அதுக்கு தான் நான் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய தேவை இருந்தது. நீங்க கஷ்டத்துல வந்து என்னை சந்திச்சாருன்னு சந்திச்சாங்கன்னு சொல்றீங்க. அப்ப அறுபது லட்ச ரூபா எனக்கு கொடுத்தாங்கன்றீங்க. இதெல்லாம் எப்படி? அப்புறம் ஐம்பது ஐம்பதாயிரம் என்கிட்ட வாங்கினாங்கன்றீங்க. கஷ்டத்துல இருக்கிறவங்க எனக்கு எப்படி அறுபது லட்சம் கொடுக்க முடியும்?
இல்ல குடும்ப கஷ்டம்.
அறுபது லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகார்ல ஏன் அதை பதிவு செய்யல? நீங்க திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகார்ல திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். ஏழு முறை கருக்கலைச்சிருக்கோன்றீங்க, ஏழு முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ அறுபது லட்சம் என்கிட்ட பணம் வாங்கினாங்கன்னு அதுலேயே சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டுல சொல்லியிருக்கணும். இல்லை இருபத்தி நாலு தேர்தலில் வரும்போது நீங்கள் உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிதான் அதை பேசுறீங்க. இப்போ இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது இது நினச்சி நினச்சி பேசு பேசும்போது இது எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
இது காதல்னு ஒன்று இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்தில் யாராவது காதல்னு ஒன்று இருந்தா இப்படி முச்சந்தியில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா? எதையா பேசுக. என்னோட என்னோட என்னுடைய மனைவி வந்து என்னைய விட ரொம்ப மன உறுதி கொண்டவர். அவர் வந்து அவங்க பிறக்கும் போதே ஒரு அமைச்சர் மகள். எங்கள் மாமா உங்களுக்கு தெரியும். அவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்வு எழுதி அவங்க அது அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. என்னையை விரும்பிட்டதுனால அதை விட்டுட்டு திருமணம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் சட்டம் படித்து வழக்கறிஞராக இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, என்னையும் விட சிறப்பாக பேசுகிற பேச்சாளர் எங்கள் மாமாவுடைய மகள். அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். அவங்க எப்போவுமே ரொம்ப துணிவாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் விவாதிக்க மாட்டோம், பேசவும் மாட்டோம். எங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கள் குடும்பத்தில் இருக்க யாரும் இது குறித்து கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
அரசியல் கட்சி தலைவர் பேசக்கூடாதுன்னு பொதுவா ஒரு விமர்சனம்.
அரசியல் கட்சி தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா?
இல்ல, சரிபாதி பெண் வேட்பாளர் நிறுத்துறோம், பெண்ணுக்கு மரியாதை முக்கியத்துவம் சொல்ற விவாதம் வந்து பெண்களை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறாங்க.
அதனாலதான் நீங்க அதனால நீங்க என்ன என்ன மதிச்சீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல, என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு.
திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிற்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதில் பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க, கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் seeman, அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிற்கிறேன், இந்த என் மகன் நிற்கிறான், இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம்? நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் போது அப்படி சுளிக்குது. என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பார்ப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம், என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிட்டு இருக்கிறவன் இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான், வேற எவன் பேசுவான்? அதான் தெரிவிக்கல இல்ல, தெரிவிக்கல இல்ல, அதான பிரச்சனை இப்போ.